என் நன்றி கொண்டார்க்கும் உய்விண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்கின்ற குறளுக்கு ஏற்ப எந்த அறத்தை மறந்தவர்களுக்கும் வாய் உண்டு, ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தவருக்கு வாய்வில்லை. குறளோவியம் தந்தவர் தமிழினத் தலைவர் முத்தமிழ் அறிஞர் doctor kalaignar அவர்கள். இன்றும் பார்ப்பனர்கள் பலர் அவரை எதிரியாக பார்க்கின்றார்கள். தனிப்பட்ட யாரையும் எதிரியாக பாவித்ததில்லை. கல்வியை உரியவருக்கு படிக்காத குடும்பங்களுக்கும் விலையில்லாமல் கொடுத்த கொடை வள்ளல். அப்படி தோன்றிய சிந்தனைதான் பிந்தைய ஆட்சி காலத்தில் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு இலவச மருத்துவம் மற்றும் பொறியியல் கல்வி தந்தார். இதுவரை பட்டதாரிகளே இல்லாத குடும்பங்களிலிருந்து வருகிற அவர்கள் எந்த சாதியாக இருந்தாலும் சரி, மாணவர்களில் நல்ல ரேங்க் வாங்குபவர்கள் பத்து பேர் மருத்துவம், பொறியியல் மற்றும் தொழிற்கல்வியை அவர்கள் விரும்புகின்ற கல்லூரியில் சேர்ந்து படிக்கலாம். அந்த முழு செலவையும் அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் doctor kalaignar அவர்கள் உத்தரவிட்டு சமூக நீதியை நிலைநாட்டினார். இத்தகைய மகத்தான நிகழ்வை kalaignar அவர்கள் தன் வாழ்வில் மிகப்பெரிய சாதனையாக கருதியிருக்கின்றார். அனைவருக்கும் வணக்கம். மறைந்த tamilnadu முன்னாள் முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் doctor kalaignar அவர்களை பற்றி ஒரு மறக்க முடியாத, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான சம்பவத்தை பற்றி இங்கே உங்களுக்கு கூற விரும்புகின்றேன். doctor kalaignar அவர்கள் tamilnadu முதலமைச்சராக பொறுப்பேற்று முதன் முதலாக அவரது சொந்த ஊருக்கு போகிறார். அங்கே அவர் பார்க்க விரும்பிய முதன்மையான நபர் சேதுராமன் ஐயர். அவர் doctor கலைஞரின் வகுப்பு ஆசிரியர். முதல்வராக doctor kalaignar அவர்கள் போய், உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய நினைக்கின்றேன், என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள் என்று doctor kalaignar அவர்கள் கேட்டார். அதற்கு ஆசிரியர் அவர்கள் டெல்லியில் உள்ள தனது மருமகனுக்கு சென்னைக்கு மாற்றல் வாங்கி தர முடியுமா, அதாவது டிரான்ஸ்பர் வாங்கி தர முடியுமா என்று கேட்டார். உடனடியாக doctor kalaignar அவர்கள், இது என்ன பெரிய விஷயமா, இதனை நான் உடனடியாக செய்து கொடுக்கின்றேன், நீங்கள் உங்களுக்கு வேறென்ன வேண்டும் கேளுங்கள் என்று கேட்டார். அவரே தயங்கி வாய் திறக்காத நிற்க, ஆசிரியரின் மனைவி தனது மகள் படித்து முடித்திருப்பதை உணர்ந்து தனது மகளுக்கு மருத்துவம் சீட் வாங்கி தர முடியுமா என்று கேட்டார். அதனை உடனடியாக நிறைவேற்றி கொடுத்து ஆசிரியரின் மகளை மருத்துவராக்கினார் தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் doctor kalaignar அவர்கள். இதுதான் என் நன்றி கொண்டார்க்கும் உய்விண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்கின்ற குறளுக்கு ஏற்ப எந்த அறத்தை மறந்தவர்களுக்கும் வாய் உண்டு, ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தவருக்கு வாய்வில்லை. இந்த குறளுக்கு ஏற்ப குறளோவியம் தந்தவர் தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் doctor kalaignar அவர்கள். இன்றும் பார்ப்பனர்கள் பலர் அவரை எதிரியாக பார்க்கின்றார்கள். தனிப்பட்ட யாரையும் எதிரியாக பாவித்ததில்லை. கல்வியை உரியவருக்கு படிக்காத குடும்பங்களுக்கும் விலையில்லாமல் கொடுத்த கொடைவள்ளல் தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் doctor kalaignar அவர்கள். அதன் பிறகுதான் உயர் பள்ளியில் கூட கல்வியை இலவசமாக வழங்கிட உத்தரவிட்டார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரையிலான அற்புதமான சாதனை திட்டங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான பங்கு பேரறிஞர் பெருந்தகை anna அவர்களுடைய அறுபத்தி ஒன்பது மறைவுக்கு பிறகு tamilnadu டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற doctor kalaignar அவர்கள் கல்வியில் ஒரு மாபெரும் புரட்சியை மேற்கொண்டிருந்தார். அப்படி தோன்றிய சிந்தனைதான் பிந்தைய ஆட்சி காலத்தில் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு இலவச மருத்துவம் மற்றும் பொறியியல் கல்வி தந்தார் தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் doctor kalaignar அவர்கள். குறிப்பாக இதுவரை பட்டதாரிகளே இல்லாத குடும்பங்களிலிருந்து வருகிற அவர்கள் எந்த சாதியாக இருந்தாலும் சரி, மாணவர்களில் நல்ல ரேங்க் வாங்குபவர்கள் பத்து பேர் மருத்துவம், பொறியியல் மற்றும் தொழிற்கல்வியை அவர்கள் விரும்புகின்ற கல்லூரியில் சேர்ந்து படிக்கலாம். அந்த முழு செலவையும் அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் doctor kalaignar அவர்கள் உத்தரவிட்டு சமூக நீதியை நிலைநாட்டினார். இத்தகைய மகத்தான நிகழ்வை kalaignar அவர்கள் தன் வாழ்வில் மிகப்பெரிய சாதனையாக கருதியிருக்கின்றார் என்பதையும் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன்.